என்னுடைய பேர் கிருத்திகா துளசிமணி. நான் MP Nachimuthu M Jagannath engineering காலேஜில் ECE department படிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் எங்களோட செகண்ட் இயரில் தேர்ட் செமஸ்டரில் வந்துட்டு இந்த நான் முதல்வன் ப்ரோக்ராம் வந்துட்டு நாங்கள் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டார்டிங் வந்துட்டு எங்களுக்கு பேசிக்ஸாக வந்து செகண்ட் இயருங்கிறனால பேசிக்ஸாக வந்துட்டு எங்களுக்கு MS word இதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பவர் பாயிண்ட் இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபோர்த்து செமஸ்டர் வந்துட்டு நெட்வொர்க் எசென்ஷியல் படிச்சிருந்தோம். அதில் நெட்வொர்க்ஸ் பற்றின எல்லா இதுவுமே வந்துட்டு எங்களுக்கு ஓன் ஸ்டடி மாதிரி மெட்டீரியல் கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நாங்கள் படிச்சிருந்தோம். ஆன்லைன் கிளாஸ் வந்துட்டு எடுத்திருந்தாங்க. இது வந்துட்டு சிஸ்கோ வந்துட்டு எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது வந்துட்டு தேர்ட் இயரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபுல்லாக ப்ராஜெக்ட் பேஸ்டில் வந்துட்டு IoT system வந்துட்டு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. IoT and design. இதில் வந்துட்டு நாங்கள் ரியல் டைமாக வந்துட்டு எங்களுக்கு ப்ராஜெக்ட் வந்துட்டு ஒன்று அலோகேட் பண்ணி ஒரு ஒரு டீமாக எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணி பார்க்கும் போது எங்களுக்கு அதில் வந்துட்டு இன்னும் அந்த IoT பற்றி எல்லா காம்போனன்ட்ஸு அதை எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சது. ஆன்லைனில் வந்துட்டு எங்களுக்கு கிளாஸ் எடுத்திருந்தாங்க. அதுவும் எங்களுக்கு வந்துட்டு எல்லா டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு எங்களுக்கு 4G and 5G communication வந்துட்டு எடுத்திருந்தாங்க. அதுவும் வந்துட்டு எங்களுக்கு ஐஓடியோட ரிலேட்டடாக இருந்தது. நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து படிக்கிறது எல்லாமே வந்துட்டு ஒன்று ஒன்று ரிலேட்டடாக தான் நாங்கள் படிச்சுட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஸ்கவுட் ப்ரோக்ராம். இது வந்துட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு எல்லா காலேஜுக்குமே வந்துட்டு சர்க்குலர் மாதிரி வந்தது. Engineering and arts and science காலேஜில் இந்த சர்க்குலரில் வந்துட்டு ஃபஸ்ட் நாங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணியிருந்தோம். அதுக்கு சில வந்துட்டு எலிஜிபிலிட்டிஸ் கிரிட்டேரியா வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. 8 பாயிண்ட் சிஜிபிக்கு மேலே இருக்கிறவங்க வந்துட்டு அப்ளை பண்ணுற மாதிரி. அப்புறம் அதில் கூகுள் ஃபார்மில் எங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிரிட்டிஷ் கவுன்சிலிங்கில் இருந்துட்டு ஒரு இங்கிலீஷ் லெவல் டெஸ்ட் வந்துட்டு எங்களுக்கு கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட ஸ்கோர் இருக்கிற மாதிரி. அதையும் நாங்கள் பாஸ் ஆனதுக்கப்புறமேட்டு ஒரு 2000 அப்ளிகேஷனில் வந்துட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு 100 அப்ளிகேஷன் வந்துட்டு எடுத்திருந்தாங்க. அது 10 டேஸ் வந்துட்டு ப்ரோக்ராம் மாதிரி வந்துட்டு கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்துட்டு Durham யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஸ்டாஃப்ஸ் தான் வந்துட்டு எங்களுக்கு அந்த வெபினார் வந்துட்டு எடுத்திருந்தாங்க. அது இல்லாமல் இன்னும் எங்களுக்கு வந்துட்டு ஒரு சில வெப்சைட் வந்துட்டு அவங்க எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் அதில் வந்துட்டு ஓன் ஸ்டடி பண்ணிக்கிற மாதிரியும் அதெல்லாம் நாங்கள் படிச்சப்போ அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எங்களுக்கு புரிகிற மாதிரி பிகினர்ஸ் லெவலில் இருந்தது கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த 10 டேஸ் ப்ரோக்ராமில் வந்துட்டு ஸ்டார்டிங் ஒரு அசஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது வந்துட்டு ஃபைனல் அசஸ்மெண்ட்டுன்னு ஒரு அசஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இது ரெண்டுலேயும் வேறு ஸ்கோர்ஸை வந்துட்டு பேஸ் பண்ணி எங்களுக்கு வந்துட்டு ஒரு டாப் 25 ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு செலக்ட் பண்ணி 1 வீக் வந்துட்டு ஃபேஸ் டு ஃபேஸ் ப்ரோக்ராம் வந்துட்டு அட்டன் பண்ணுறதுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு யூகேல வந்துட்டு Durham யூனிவர்சிட்டியில் வந்துட்டு ஸ்டீஃபன் காலேஜில் வந்துட்டு நடக்குது. எங்களுக்கு கூட வந்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் இருந்துட்டு ஸ்டாஃப் வராங்க. அதுக்கப்புறமேட்டு பாரதியார் யூனிவர்சிட்டியிலேருந்து மேம் ஒருத்தவங்க எங்களுக்கு வராங்க. அதுக்கப்புறம் கூட வந்துட்டு பிரிட்டிஷ் கவுன்சிலிங்கில் வந்துட்டு வின்யா மேம், அதுக்கப்புறமேட்டு ஜெய்தீப் சார் வந்துட்டு வராங்க. ஃபுல் சேஃப்டியோட எங்களை வந்துட்டு எல்லாம் இது பண்ணாங்க. இது ஃபுல் ஸ்பான்சர் வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட், அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்துட்டு ஏற்றுக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு வந்துட்டு இது ஒரு வந்துட்டு ஒரு பேரியரை வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு இது பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நாங்கள் இங்கேயே இருந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இப்போ ஒரு வெளிநாடுன்னு போகும்போது அங்கே இருக்கிற கல்ச்சர், அப்புறம் அங்கே இருக்கிற வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அங்கே இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம்லேருந்து நாங்கள் லேர்ன் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் செகண்ட் ஒன் வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்களோட கரியருக்கு வந்துட்டு இப்போ நான் ஃபஸ்ட்டு என்னோடய டொமைன் IoT choose பண்ணியிருக்கோம். அதுலேருந்து நாங்கள் லேர்னிங் ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது வந்துட்டு டேட்டா சயின்ஸ் அண்ட் AML தான் இந்த கோர்ஸ் வந்துட்டு. இப்போ டேட்டா சயின்ஸ் AML வந்துட்டு எல்லா இடத்துலையுமே இப்போ அதுதான் வந்துட்டு ஒரு டாப் மோஸ்ட்டு இப்போ வந்துட்டு கரியரில் வந்துட்டு இருக்கு. இப்போ அது வந்துட்டு எல்லா அந்த கரியருன்னு இல்லாமல் IoTக்கு அது யூஸ் ஆகுது. இப்போ ஃப்யூச்சரில் வந்துட்டு நாங்கள் டாப் மோஸ்ட் கம்பெனியில் வந்துட்டு ப்ளேஸ் ஆகிறதுக்கு இல்லை ஓனாக ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அந்த இதில் வந்துட்டு எங்களுக்கு ஒரு இது இருக்குது.